லாஸ்ட் பிளேஸ்ல இருக்கிற தெலுங்கு டைட்டன்ஸுக்கு வெற்றி தேவை. ஆனா இப்படி டிஃபென்ஸ் பண்ணா வெற்றி கிடைக்குமா?
என்னதான் ப்ரோ கபடியில சூப்பர் ஸ்டாரா இருக்கக்கூடிய பவன் சாராவத்தே இருந்தாலும் கூட டீம்ல சரியான கோஆர்டினேஷன் இல்ல அப்படின்னா தோல்வியை மட்டும் தான் சந்திக்கணும். அதை தான் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க தெலுங்கு டைட்டன்ஸ் ப்ரோ கபடியில. நேத்துமே பயங்கரமான தோல்வியை சந்திச்சிருக்காங்க. என்ன நடந்திருக்கு நேற்றைய போட்டியில அப்படின்றத பத்தி டீட்டெயில்டா பார்க்கலாம். தெலுங்கு டைட்டன்ஸை பொறுத்த அளவுக்கு முதல் பன்னெண்டு போட்டிகள்ல ஒரு வெற்றியை மட்டும்தான் பதிவு பண்ணியிருந்தாங்க. புள்ளி பட்டியலில் கடைசி இடத்துல இருந்தாங்க. இந்த நிலையில தான் நேற்றைய போட்டியில பெங்களூர் புல்ஸ் எதிர்கொண்டு விளையாண்டாங்க. இதுலயும் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ஹைதராபாத்ல இந்த தொடரானது தொடங்கி இருக்கு. சோ தெலுங்கு டைட்டன்ஸ் இனிமேட்டுக்காவது கம்பேக் கொடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையும் இருந்துச்சு. தெலுங்கு டைட்டன்ஸ்ல தமிழக வீரரான சஞ்சீவுக்கு சரியான வாய்ப்பு கிடைக்கிறதே இல்ல. ஆனாலும் கூட நேத்து தொடர்ந்து ஏழு வாய்ப்புகள் கிடைச்சது. அதாவது தொடர்ந்து ஏழு ரைடு போனாரு. அதுல ரெண்டு முறை அவுட் ஆக்கிட்டாரு, ஐந்து முறை எம்டி ரைடர் முடிச்சிட்டாரு. அவரோட சொதப்பலான ஆட்டமுமே தோல்விக்கு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லலாம். முதல் பாதியில தெலுங்கு டைட்டன்ஸ் அணி ஒன்பது பன்னெண்டு அப்படின்ற கணக்குல முன்னிலையில தான் இருந்தாங்க. ஆனா இரண்டாவது பாதியில முற்றிலுமா ஆட்டம் மாறிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இருபத்தி ஆறுக்கு நாற்பத்தி ரெண்டு அப்படின்ற கணக்குல பெங்களூர் அணி அபார வெற்றியை பதிவு பண்ணிட்டாங்க. இதனால தெலுங்கு டைட்டன்ஸ் அணி மொத்தமா பதிமூணு போட்டிகள்ல விளையாடி ஒரு போட்டியில மட்டும் வின் பண்ணி புள்ளி போட்டியில கடைசி இடம் பிடிச்சிருக்காங்க. பெங்களூர் புல்ஸை பொறுத்த அளவுக்கு பதினான்கு போட்டிகளை விளையாடி ஆறு வெற்றியை பதிவு பண்ணி புள்ளி பட்டியல எட்டாம் இடம் பிடிச்சிருக்காங்க. இரண்டாவது லீக் போட்டியில யூபி யோத்தாசும் பாட்னா பைரட்ஸும் மோதினாங்க. இந்த போட்டி மேல ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு. குறிப்பா தமிழக வீரரான சுதாகர் இந்த போட்டியில விளையாடல, அது ஒரு சின்ன வருத்தம் அப்படின்னாலும் கூட பாட்னா பைரேட்ஸ் ஈக்குவல் டஃப் கொடுத்தாங்க, பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. சச்சின் ஆறு புள்ளிகள் எடுத்தாரு, மஞ்சித் அவரோட பங்குக்கு ஆறு புள்ளிகள் எடுக்க. என்னதான் யூபி யோத்தாஸ்ல பர்தீப் நர்வால் போராடி பார்த்தாலும் கூட இந்த மேட்ச்ல எதுவுமே பெருசா பண்ண முடியல. இந்த போட்டியோட முடிவுல பாட்னா பைரேட்ஸ் முப்பத்தி நான்கு புள்ளிகளும் யூபி யோத்தாஸ் முப்பத்தி ஒரு புள்ளிகளும் எடுத்தாங்க. பாட்னா பைரேட்ஸ் அணி அபார வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. மொத்தமா இது வரைக்கும் பதினான்கு போட்டிகளில் விளையாடி ஆறு போட்டிகளை வின் பண்ணி புள்ளி பட்டியல ஏழாம் இடம் பிடிச்சிருக்காங்க. யூபி யோத்தாஸ் பதினான்கு போட்டிகள் விளையாடி மூணு போட்டிகளை மட்டும் வின் பண்ணி புள்ளி பட்டியலில் பதினோராம் இடம் பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். தமிழக ரசிகர்களோட மிகப்பெரிய எதிர்பார்ப்பா இருக்கிறது என்ன அப்படின்னா சுதாகர் எப்ப கம்பேக் கொடுப்பாரு அப்படிங்கிறது தான். அவர் இந்த போட்டியில இல்லாதது தமிழக ரசிகர்கள் மத்தியில ஏமாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கு.